Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மார்கழி மாத பலன். எப்படி மார்கழி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்குது? எல்லாருமே இந்த மாசத்தை கண்டிப்பா எல்லாம் இறைவனுக்காக ஒதுக்கிடுவாங்க. இந்த மாசம் இந்த மாசம் எந்த ஒரு சுபகாரியமும் இந்த மாசம் நடக்காது. அடுத்த மாசம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற யோசனை உள்ள மாசம். கால புருஷனுக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம். இந்த மாசத்துல ஒரு அதிசயம் இருக்கு, எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிர பகவான் நாலு கிரகம் ஒரே இடத்துல நிற்கும். கால புருஷனுக்கு சூரிய பகவானோட வீடு, அதுவும் தனுசு ராசியில இருந்து குருவை எல்லாருமே பார்ப்பாங்க. இது எப்படிப்பட்ட யோகத்தை பனிரெண்டு ராசியும் கொடுக்க போகுது, வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாசத்துல என்ன விசேஷம் தெரியுங்களா? ஆஞ்சநேயர் பகவானுடைய ஜெயந்தி ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த மாசத்துல. அடுத்து சொர்க்க வாசல் வைகுண்ட ஏகாதசிம்பாங்க, பெருமாளுக்கு உகந்தது இந்த கால மாசம். இதுதான் இறைவனுக்கு உகந்த மாசம். எல்லா கோயிலையும் தேவாரம் திருவாசகம் பாடி நட திறப்பாங்க. எல்லாரும் நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா கோயிலையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக இந்த மாசம் இருக்கும். ஏன்னா இறைவன் கண் விழித்து இந்த மாசத்துல மட்டும்தான் பார்ப்பார். தூங்கி எந்திரிக்கக்கூடிய மாசம் தான் மார்கழி மாசம். ஏன்னா இறைவனுக்கு இரவு பொழுது முடிஞ்சிட்டு இப்ப பகல் பொழுது வரப்போகுது. அதனால இந்த மாசம் எல்லாருமே ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு அடுத்த மாசம் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது எல்லாருமே பார்த்துக்குங்க. இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த நாலு கிரக கூட்டணி என்ன யோகத்தை கொடுக்க போகுது? அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தான் மகர ராசி. எப்படி இந்த ராசி பத்தாவது ராசி நல்லா பாத்துக்கணும். இவங்க எப்போதுமே நம்ம சொந்த கால நிக்கணுங்கிற தைரியம் கொண்ட ஒரே ராசினா மகர ராசி மட்டும்தான். எப்படி சொந்த கால நிக்கணும், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கணும். இது மகரத்துடைய குணம் எப்போதுமே இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டா ஒரு விஷயத்த நினைச்சா அந்த விஷயத்த முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை முடிவு பண்ணிட்டா பின்வாங்க மாட்டாங்க. மகரத்துடைய குணம் கேட்டு பாருங்க. இதான் மகரம். தைரியம், தன்னம்பிக்கை, பயங்கரமான திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம் எல்லாமே மகர ராசியை பொறுத்தவரை அதிகமா சொல்லலாம். நல்லா உழைக்கக்கூடிய நண்பர்கள் மகர ராசிக்காரங்க. இவங்க பிறவி போன ஜென்ம பிறவியை இந்த பிறவில வாழ வந்திருக்காங்க மகர ராசிக்காரங்க. இதுதான் மகரத்துடைய குணமே. போன பிறவில எப்படி இந்த பிறவி எடுக்கணும்னு சொல்லி பிறந்த ராசி கர்ம ராசி மகர ராசி சொல்றாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்கழி மாத பலன் எல்லாருமே இது இறைவனுக்கு உகந்த மாசங்க. அந்த மார்கழி மாசம் இறைவன் கண் விழித்து பார்க்கக்கூடிய மாசம். எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இது ஒரு முக்கியமான ஒரு தருணம். ஏன்னா எல்லா கிரகம் ஒண்ணு கூடக்கூடிய கிரகம், நாலு கிரகம் ஒரே இடத்துல நிக்குது. அதனால நிறைய விஷயம், நல்ல விஷயம் கண்டிப்பா காத்திருக்கு. மகர ராசி நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் எப்படின்னா, உங்க ஜாதகத்துல இந்த மாசத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, இதை மட்டும் தான் நீங்க பார்க்கணும். இதையும் பார்த்து இப்ப சுத்தி வரக்கூடிய கோச்சாரமா சொல்லக்கூடிய பலன் இருக்கு பாத்தீங்களா, இதையும் மேட்ச் பண்ணி பார்க்கணும். எது கரெக்டா இருக்கணும் பார்த்து கண்டிப்பா பயணிச்சா கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அப்ப எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து தசாபதி எடுத்து கண்டிப்பா பார்த்துக்கணும். ஏன்னா மகரத்தை பொறுத்தவரை சனி பகவான் இப்பதான் வக்ர நிவர்த்தியானார், இப்பதான் பலமானார். அதனால சொல்றேன், இப்ப கிரகமைப்பை பார்க்கும்போது பாருங்க, ஒரு ராசில இருந்து இரண்டாம் பத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பார்க்கணும், மிஸ் பண்ணிடக்கூடாது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒரு விதமான பலன் கொடுக்குறோம். அந்த மார்கழி மாசம் எப்படி இருக்குன்னு சொல்லி கொடுக்குறோம். ஏன்னா உங்க ராசில இருந்து இரண்டாம் பத்துல ராகு பகவான் இருக்கார், மூணாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். எதுல? மீன ராசியில. அடுத்து ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் நாலு கிரகம். அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் மார்கழி மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் புதன் பகவான் இந்த பன்னிரெண்டாம் பாவத்துக்கு தனுசு ராசிக்கு வர்றாரு. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி வக்ர நிவர்த்தியானது நல்லது. அவர் சுயசாரம் வாங்கி நிக்கிறது நல்லது, நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் வக்ரமானார்னா பொருளாதாரையும் வருமானத்தையும் நான் ஓப்பனா சொல்றேன், நிறைய பேருக்கு தடங்களை கொடுத்துட்டார். ஒரு வழக்கு பிரச்சனையோ இல்லை இட பிரச்சனையோ பூமி பிரச்சனையோ வேலை உத்தியோக தடங்களோ தாமதம் கண்டிப்பா உங்களுக்கு இருந்திருக்கும், இருக்காம இல்லாம இருந்திருக்காது. கண்டிப்பா அதை கேட்டு பாருங்க, நிறைய பேர் ஆமான்னு சொல்லுவாங்க. பொருளாதாரம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு கையை வச்சிருக்கணும். இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள நான் சொல்றேன், ரெண்டே மாசம் தான், அறுபது நாளுக்குள்ள இது நடந்திருக்கணும். மகரத்தை பொறுத்தவரை இல்லைன்னா மருத்துவ செலவு, வரைய செலவு கண்டிப்பா பண்ணிருக்கணும். சளி பிரச்சனை, சுவாச பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தாய்க்கு உடல் உபாதைகள், தந்தைக்கு உடல் உபாதைகள், ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா நடந்திருக்கும் இதுக்கு முன்னாடி. அதே மாதிரி பாருங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்குமே வெளிநா வேலை உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மை இருந்திருக்கும், இனிமே இருக்காது. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். இப்ப எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கும், பாத்துக்குங்க. மெயினா வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க கண்டிப்பா வேலை மாத்தி தான் ஆகணும். நிறைய பேர் வெளிநாட்டுல இந்த பிஆர் பிரச்சனை, விசா பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பா வேலை மாறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு பர்ஃபெக்டா சூப்பரா இருக்கு பாருங்க. மகர ராசியை பொறுத்தவரை எப்படி வேலை இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் நீங்க பண்ணி தான் ஆகணும். இதுக்கு முன்னாடி எல்லாமே தடங்கள் கொடுத்து, ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து மகர ராசிக்காரங்க. ஏன்னா இப்பதான் ஏழரை சனி முடிஞ்சு நிம்மதியே வந்திருக்கு மார்ச் மாசத்துக்கு அப்புறம். இன்னும் நல்ல நிம்மதி இல்லை நிறைய பேருக்கு, நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா புதன் வக்கரமா இருந்தாரு, அப்ப கடன் பிரச்சனை, தாய்மா பிரச்சனை, உடம்பு பிரச்சனை நிறைய வந்துச்சு, இனிமே இருக்காது. நிறைய பேர் எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். இப்ப அரசாங்க வேலை கொஞ்சம் தூரத்துல கிடைக்கிற அமைப்பு, அரசியல் மூலம் நிறைய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. மகர ராசியை பொறுத்தவரை நல்ல டைம் பக்காவா இருக்கு பாத்துக்கோங்க.
இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். வெளியூர் சார்ந்த விஷயம், வெளியூர் பயணம் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, இப்ப அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல வழக்கு போனா இப்ப மூவ் பண்ணா நல்ல ஒரு விஷயம் தை மாசத்துல கண்டிப்பா நடக்கும். திருமணத்தை தை மாசத்துக்கு அப்புறம் முடிவு பண்ணி எடுங்க, சூப்பரான அமைப்பு வருது பாருங்க. கண்டிப்பா தை மாசத்துல நீங்க திருமணம் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி வழக்கு இருந்தா கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்தா நீங்களும் நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி தாய்மாமன் உறவுகள், சகோதர சகோதரி உறவுகள், ஒரு மன வருத்தங்கள் இது எல்லாமே இருந்திருக்கும். கண்டிப்பா இல்லாம இருக்காது, இனிமே சரியாகும் பாத்துங்க. மகரத்தை பொறுத்த நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வேலை, அடுத்து ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க அனைவருக்கும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் வருது. மெயினா உணவு சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். பயணங்கள் மூலம் நிறைய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு பாத்துக்கோங்க. உடம்பு உபாதைகள், மருத்துவ செலவு இருந்தா இப்ப குறையும். ஏன்னா சனிபகவான் வக்ர நிவர்த்தியாகி நேராக ஒரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால இங்க உங்களுக்கு உடம்பு உபாதை, மருத்துவ செலவுலாம் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கு பாத்துங்க. நிறைய வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வெளியூர்ல படிக்கிற அனைவர், வெளியூர்ல படிக்கக்கூடிய அனைவருக்குமே அங்கே வேலை நிரந்தரமான வேலைகள், நிறைய பேர் வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கு. தொழில் பண்றவங்க இனிமே தைரியமா இறங்கி பண்ணுங்க. இப்ப முடிவு பண்ணிட்டு தை மாசம் இறங்கி பாருங்க, தொழில எந்த ஒரு தடையும் வராது. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அதுல ஒரு முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் எடுத்து பாத்தீங்கன்னா எடுத்தோன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? உத்திராடம் தான். இதுலையுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், நீதியான குணம் இருக்கும், நேர்மையான குணம் இருக்கும், ஒழுக்கமான குணம் இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க எப்போதுமே இருக்கும். இவங்க எப்போதுமே பொய் சொல்ல தெரியாது, யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க இதுக்கு முன்னாடி. ஏன்னா உங்களுக்கு அவர் எட்டாம் வீட்டதிபதி வர்றாரா, பதினோராம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் தொழில் உத்தியோகத்துல நிறைய தடங்கள், தாமதம் எல்லாமே நிறைய இருந்துச்சு. பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை எல்லாமே கொடுத்தாரு, இனிமேல் கொடுக்க மாட்டாரு. இப்ப வெளிநாடு வெளியுறவுத்தை நிறைய பேர் அமைச்சு கொடுப்பாரு. விரைய செலவு கம்மி பண்ணி, ஏன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. இப்ப வண்டி, வாகனம், வீடு சார்ந்த விஷயம், கேஸு பிரச்சனை, ஏதாச்சும் வழக்கு பிரச்சனை ஏதாச்சும் இருந்தால் இப்ப குரு ஆறாம் இடத்துல பார்க்கலாம், அந்த வழக்கெல்லாம் சரி பண்ணி கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும். கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் இருக்கு. படிப்பு கல்வியிலையும் தொழில் உத்தியோகத்திலையும் கொஞ்சம் கவனமா நிதானிச்சு இறங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். எதுலையுமே ஜாமீன் போட கொஞ்சம் தவிர்க்க, நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கம் கொஞ்சம் பார்த்து பழகுங்க இந்த மாசம் மட்டும் நீங்க. ஏன்னா சூரியன் பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்காரு. அப்ப ஜாமீன் போறது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது மகர ராசியை பொறுத்தவரை இந்த மாசம் மட்டும் கொஞ்சம் கவனமா பயணிப்பது நல்லது. உத்திராடத்துல பிறந்தவங்க சொல்றேன்.
அடுத்து திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படி குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி சிந்திப்பாங்க. நிறைய அறிவாற்றல் நிறைய இருக்கும். திருவோண நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், கலைகள் ரொம்ப கூடிய குணம், நல்ல ஒரு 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 இன் ஒரு நல்ல ஒரு அனுகூலமான கேரக்டரா இருப்பாங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதாவது திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றம் அனுகூலம் தேடி வரும். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். ஏன்னா இவங்களுக்கு எதையுமே பாருங்க, ஒரு கற்பனை, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் எல்லாமே நல்ல ஒரு கேரக்டரா இருப்பாங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. நீங்க எந்த முடிவு வந்தாலும் இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் தடங்களை பத்தி பயப்படவே பயப்படாதீங்க. உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். ஏன்னா இனிமே எது வந்தாலும் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. அதை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும் இதை மட்டும் யோசிங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே அவிட்டத்துங்கிறது கொஞ்சம் தைரியம், தன்னம்பிக்கை நிறைய இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி எதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் திறமையான குணமும் டேலண்டான குணமும் நிறைய இருக்கும் அவிட்டத்துல பிறந்தவங்க. இவங்க எப்போதுமே குடும்பம் குடும்பம் வருமானம் இன்கம் இதை பத்தி நிறைய சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம எது வந்தாலும் சரி அவிட்டத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. உங்க பக்கம் வெற்றிகள் நிறைய இருக்கு. யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்ப்பாங்க, படிப்புகளில் பெரிய ஆளா இருப்பாங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, அடுத்து மருத்துவத்துறை, அடுத்து அந்த கெமிக்கல் ஃபீல்டு, வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க. இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க பாருங்க. அவிட்டத்துல பிறந்துட்டாவே அந்த கஷ்டமான வேலைலாம் ஈஸியா பார்ப்பாங்க. ஆனா இனிமே தான் நல்லா நேரம் வருது. இப்போ வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் நிறைய மேற்கொள்ள போறீங்க. ஒரு வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, ஏதோ ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி குடும்பத்துல கண்டிப்பா அது வேலை செய்யும், பார்த்துக்குங்க. நான் சொல்றது அவிட்டத்துல ஒரு செலவுக்கான நேரம் இந்த நேரம் வருது. இந்த மாசத்துல கொஞ்சம் நண்பர்கள், கூட்டாளி, பழக்கவழக்கம் நீங்களும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவிட்டத்துல பிறந்தவங்க சொல்றேன், எல்லாமே கொஞ்சம் அனுசரிச்சு ஒரு கரெக்டா மூவ் பண்ணுங்க. ஏன்னா இப்ப செலவுகளை காட்டக்கூடிய காலமாக காட்டுது. இனிமே நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய காலமா நீங்க நம்ம அமைச்சுக்கணும். ஏன்னா மருத்துவ செலவு, விரைய செலவு இது மாதிரி நிறைய கொண்டு வந்து இது பண்ணி காட்டுவாரு. ஆனா பெருசா பாதிப்பு கொடுக்காது. தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா ஜாதகத்துல நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் தேடி வரும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி நீங்க நிறைய பேர் அவிட்டன்ஸ்ல உள்ளவங்க கண்டிப்பா பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அமைப்பை சூப்பர் அமைச்சு கொடுப்பாரு. அது சுப செலவா நம்ம பண்ணிக்கிறதெல்லாம் நம்ம கையில கண்டிப்பா இருக்கு. வரக்கூடிய மார்கழி மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.